பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கேமிங் மவுஸ் சொல்லுங்கள் ப்ரோ, கேமிங் மவுஸ் சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு கேட்டே இருந்தீங்க. அதுவும் இல்லாமல் நானும் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு லேப்டாப் வாங்கியிருந்தேன். அதுக்காக ஒரு மவுஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் ஒரு மவுஸ் வாங்கியிருக்கேன். இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அன்பாக்சிங் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா ப்ளே வித் பவர் அந்த மாதிரி. ஓகே, நம்ம வந்து பார்த்துடலாம் உள்ளே போயிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கேட்லாக் பிளேஸ் அப்படின்னு ஒரு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தேவையில்லையே, நான் உங்களுக்கு வந்து இது எப்படி ஒர்க் பண்ணுறது எல்லாமே நான் சொல்லித்தரேன். நம்ம ஆர்டர் போட்ட மவுஸ் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர், ஓகேங்களா. இதிலே பார்த்தீங்கன்னா வந்து ஸ்விட்ச் வந்து ரெட் கலர்லேயும் பார்த்தீங்கன்னா இருக்குது. உங்களுக்கு அது வேணாலும் நீங்கள் வந்து ஆர்டர் போட்டுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு உள்ளே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இந்த ஸ்டிக்கர் எல்லா பிராண்டு கம்பெனிலேயும் தர மாதிரி தான் இருக்குது. Okay, evofox play with power அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திருப்பி ஏதோ ஒரு சீட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது என்னன்னு தெரில. ஓகே, நம்ம வந்து மவுஸு பற்றி பார்த்துடலாம். மவுஸ் பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது, பெருசாகவே இருக்குது நல்லா. நான் வந்து ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணது பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் இருக்கும். அந்த மவுஸ் பார்த்திங்கன்னா இந்த மவுஸ் அதோட பெட்டராகவே இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து எயிட் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஓகேங்களா. இதெல்லாம் பார்த்திங்கன்னா மேக்ரோக்கு நீங்கள் வந்து எப்படினாலும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து ப்ரோக்ராமிங் பட்டன்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒயர் தான். ஒயர் பார்த்திங்கன்னா வந்து நல்லா இருக்குது, குவாலிட்டியாக இருக்குன்னு மட்டும் தெரியுது. ஆனால் என்ன ஒயர்னு தெரியல. இந்த இடத்துல வந்து ஏதோ பவர் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பின்னாடி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஏதோ போட்டிருக்கு. அவங்க சாஃப்ட்வேர் வந்து எப்படி ஏற்றுறது அதோட லிங்க் கொடுத்துருக்காங்க. ஓகே, நம்ம வந்து இப்போ வந்து எப்படி சாஃப்ட்வேர் ஏற்றி இது வந்து எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னு வந்து பார்த்துடலாம்.
உங்கள் லேப்டாப்பில் இல்லை பிசியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கூகுளில் க்ரோம் போய்க்கோங்க. க்ரோமில் வந்துட்டு சர்ச் பண்ணிக்கோங்க. நான் சர்ச் பண்ணுற மாதிரி இது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சர்ச்சில் போயிட்டு டபிள்யூ டபிள்யூ இருங்க இருங்க ஒரு செகண்டு இங்கடா ஆ பார்த்துட்டேன். இல்லை அந்த கேட்லாக்கில் தான் இந்த லிங்க் கொடுத்துருக்காங்க. ஓகே, டபிள்யூ டபிள்யூ ஏஎம்கேஇடிடி அப்படின்னு போட்டாவே பார்த்தீங்கன்னா கீழே வந்து அந்த சாஃப்ட்வேருக்கான ஃபுல் லிங்க்கும் பார்த்தீங்கன்னா வந்துடுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணி விட்ருங்க. கிளிக் பண்ணாலே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஈவோ ஃபாக்ஸ்னு ஒன்று இருக்கா, அது கிடையாது. கீழே வந்துட்டு download evofox programming K gaming mouse அப்படின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா அந்த ரெட் கலர் சுவிட்சு ஒரு எல்லோ கலர் சுவிட்சுன்னு, இது ரெண்டும் தான். நீங்கள் வந்து எங்கே வேணால் ஆர்டர் போட்டுக்கலாம். ஓகே, நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டு வாங்கினேன். நீங்கள் வந்து வெப்சைட்டில் கூட வாங்கிக்கலாம், அவங்க ஓன் வெப்சைட் இது. ஓகே, அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே இருங்க. அப்படியே சாஃப்ட்வேர் கொண்டு போய் எங்கேயாவது ஒளிச்சு வச்சுருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் லிங்க்ஸ் அப்படின்ட்டு இருக்கா, மேனுவல் சாஃப்ட்வேர் ரெண்டும் இருக்கும். இதில் வந்து நீங்கள் வந்து சாஃப்ட்வேருங்கிற டவுன்லோடுன்னு கொடுத்துட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா அங்கே வந்து டவுன்லோட் ஆயிரும். நான் காமிக்கிறேன் அது எப்படி டவுன்லோட் ஆகும்னு. ஓகே, அதை கிளிக் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா டேரெக்டாக டவுன்லோட் ஆயிரும். நீங்கள் டவுன்லோடில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணனா இந்த மாதிரி ஃபோல்டர் இருக்குது. ஓகே, அந்த ஃபோல்டர் ஓகே இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு நீங்கள் வந்து இன்ஸ்டால் அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா இன்ஸ்டால் ஆயிரும். ஓகேங்களா, ஃபுல்லாக அந்த சாஃப்ட்வேர் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் அந்த ஒரு ஃபாக்ஸ் சிம்பிள் போட்டு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதுதான். இந்த சாஃப்ட்வேர் பார்த்தீங்கன்னா எதுக்குன்னா வந்து உங்கள் மவுஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நீங்கள் வந்து என்ன வேணால் மாடிஃபை பண்ணிக்கலாம். அதுக்கு தான் இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாஃப்ட்வேர்.
ஓகே, உள்ளே போய்க்கலாம். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஏன்னா இத்தினூண்டு மவுஸில் இவ்வளோ ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஏதோ programming mouse அப்படிங்கிறாங்க. ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ரோ. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ். இதில் தான் பார்த்தீங்கன்னா மேட்ரே இருக்குது. இது என்னென்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிபிஐ, மவுஸோட டிபிஐ பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேணும்
செட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து மவுஸ் சென்சிட்டிவிட்டி, அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரால் ஸ்பீடு, அடுத்து வந்து டபுள் கிளிக் ஸ்பீடு, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேக் லைட்டு. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அதை பற்றி நீங்கள் வந்து படித்து என்னன்னு தெரிஞ்சுட்டு வச்சுக்கலாம்.
இந்த வீடியோ அவ்வளோதான். என்னோட அன்பாக்சிங் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சொல்லுங்கள். அது இல்லாமல் இந்த மவுஸ் வச்சுட்டு கேம் ப்ளே வீடியோ வேணுனாலும் கேளுங்க, மறக்காமல் நான் போடுறேன். Okay, bye.